ஒவ்வொன்றையும் நன்மைக்கு ஏதுவாக நடப்பித்துக் கொண்டே இருக்கிற தேவன். உங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு தீமை நடக்குதா? இன்னைக்கு ஒரு ஏமாற்றம் வந்திருக்கிறதா? ஆனா ஒன்று நிச்சயம், இன்னைக்கு அது தீமை, அந்த தீமை தான் நாளைய நன்மைக்கு படிக்கட்டு. இந்த ஏமாற்றங்கள் தான் ஆண்டவர் நன்மைக்கு ஏதுவாக. யோசேப்பு வாழ்க்கையில அது பளிச்சுன்னு தெரியுது. அவன் எகிப்தின் சிங்காசனத்துல உட்கார்ந்த அந்த நன்மை அதுக்கு தான் முதல்ல இருந்தே நடந்த அத்தனையும் கை கொடுத்திருக்கு. இவன் ஏன் சகோதரங்களால் இப்படி விற்கப்படணும்? விற்கப்படாவிட்டா அந்த சிங்காசனத்துக்கு வர வாய்ப்பு இல்லை. ஏன் போத்திபார் வீட்டுல இருந்து வெளியாகணும்? அப்படி வீண் பழி சாட்டப்பட்டு வெளியாகாவிட்டால் இந்த சிங்காசனத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஏன் சிறைச்சாலையில இருந்த அந்த பானபாத்திரக்காரன் ரெண்டு வருஷம் மறக்கணும்? அப்படி மறக்காம இருந்திருந்தா பானபாத்திரக்கார டிபார்ட்மெண்ட்ல தான் டியூட்டி கிடைச்சிருக்குமே தவிர சிங்காசனத்துக்கு வந்திருக்க வாய்ப்பு இல்லை. எல்லாம் டைமிங், பர்ஃபெக்ட் டைமிங். கர்த்தர் ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த ஏமாற்றங்கள் தீமைகளை நன்மையின் படிகளாகவே கொண்டு வந்து கொண்டிருந்தார். அல்லேலூயா.